எனக்கு எப்பொழுதும் நம்முடைய திராவிட கழகத்தின் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்களை வந்து கூட்டத்துக்கு போகும்பொழுதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட போய் கூட்டாட்டல் பண்ணுறது ஏன்னா மேடைக்கு வரும் பொழுது ஒரு ஆறு ஏழு புத்தகம் கையில் எடுத்துக்கிட்டு தான் வருவார் எப்போவுமே மேடையில் நம்ம பக்கத்தில் உட்காந்தோன்னா ஒரு ஆறு ஏழு புது புத்தகம் தெரிஞ்சுக்கலாம் அவட்ட அந்த பேச பிறகு பேசும்பொழுது ஒருத்தரும் நிப்பாட்டி நிப்பாட்டி அந்த புத்தகத்தை பெரட்டி இந்த புத்தகத்தில் இந்த பதிப்பகம் போட்டதில் இத்தனை பக்கத்தில் அது சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த பேச்சை தொடருவார் ஏன்னா எவனால் வாட்ஸ்அப் ஆர்வம் நினச்சக்கூடாது இல்லை இதெல்லாம் இருக்குதுப்பா அப்படிங்கிறக்காக சொல்லிட்டு இருப்பார் அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு அதன் பிறகு வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த புத்தக வட்டியீட்டு தான் மதிவதினி உட்பட யார் வந்தாலும் வெறுமனை பேச முடியாது கையில் புத்தகத்தை கொண்டு வந்து பெரட்டி பார்த்து சொல்கிறதுக்கான ஆழமாக இருக்கிற ஒரு புத்தகிட்டு விழா இந்த விழா தான் நான் நினைக்கிறேன் நம்ம சம்பந்தம் சொன்ன மாதிரி இந்த புத்தகம் வந்து ஒரு ஆழமான புத்தகம் அப்படின்னு அது ஆழமான புத்தகம் தான் ஆனால் ரொம்ப எளிய புத்தகம் எனக்கு இந்த புத்தகம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த புத்தகத்துக்கு முன்னுரி எழுதுவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ரெண்டு பேர் மைக்ரெண்ட் ஒர்க்கர்ஸுக்கு வந்து எழுதும்போது நம்ம பன்னீர்செல்வம் அவர்களையும் தொழில் வளர்ச்சியை பற்றி எழுதப்போது வாகன உற்பத்தியில் தமிழ்நாடுன்னு சொல்ல வரும் பொழுது எப்பொழுதும் தமிழ்நாடு வந்து இவ்வளோ பெரிய எக்கானமி அடையணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிற சம்பந்தம் அவர்களையும் முன்னுரிமை சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த மேடையே ரொம்ப பிரமாதமான மேடை நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு திராவிடம் என்ன செய்தது அப்படின்னு கேட்டான்னா அவனுக்கு இந்த மேடையை காட்டும் இதாண்டா செஞ்சுருக்கு அப்படின்னு என்னென்னா அந்த துறை சார்ந்த பெஸ்ட்டு ஒருத்தர் இருக்கார்ல நம்ம அமலோப்புநாதனை விட ஒரு சிறந்தால் எழுத முடியாது நீட்டை பற்றி பேசுவ சொன்னாங்க இல்லையா அந்த துறை சார்ந்து பேசுவதற்கு இருந்துட முடியாது ஜேர்னலிசம் பற்றி பேசுவதற்கு பன்னீர்செல்வத்தை விட ஒரு சிறந்த ஆள் தமிழ்நாட்டில் இருந்துட முடியாது பொருளாதாரம் பற்றி பேசுவதற்கு ஜெயரேந்திரம் எளிய விஷயங்களை எளிய ரொம்ப மிக எளிமையாக எல்லோருடன் கொண்டு போய் சொல்வதற்கு இன்னமும் தன்னுடைய பேராசிரியர் தொழிலேயே தொடர்ந்து கொண்டிருக்கும் சுபீர பாண்டியன் அவர் அவராக கிட்ட வாலண்டியர் வாங்கினதெல்லாம் ஐம்பத்தி வயசுல ஆனால் அதுக்கப்புறமும் தொடர்ச்சி தனியாக வகுப்படுக்கிறதுல தமிழ்நாடு கூட போய் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி யாரும் கொட்டாய் விடாமல் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்க பேராசிரியர் சுவீரப்பாணியவர்களும் வழக்கறிஞன் மதிவதனியவர்களும் தொழிலதிபர் இவரும் சம்பந்தம் இருக்காரல அதுதான் தமிழ்நாடு வந்து திராவிட செஞ்சுதான் நான் நம்புகிறேன் இந்த புத்தகம் ரொம்ப ஒரு ரொம்ப சின்ன புத்தகம் மொத்த கணமே இவ்வளோதான் புத்தகம் கடமை ஆனால் அது என்னென்னா இந்த புத்தகம் ரெண்டுமே ஏன் ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன்னா இன்னைக்கு தொடர்ச்சியாக நம்ம பொய்களையே கேட்டுக்கொண்டிருக்கிற இடத்துல இருக்கோம் துணிஞ்சு தைரியமாக அவர் பொய் சொல்கிறாங்க பொய் சொல்லும் பொழுது நம்ம அது மறுக்க வேண்டியிருக்கு பொய் சொல்கிறவன் சொல்லணும்ல நான் எங்கேருந்து சொல்கிறேன் என்னை நான் சொல்லவே மாட்டான் கேட்டதாக சொல்லுவான் சொன்னதாக சொல்லுவான் ஆனால் நம்ம சொல்லும்போது நீ ஆதாரம் வையுமா மறுக்கிறதுக்கு உண்மை சொல்கிறவனை அப்போ உண்மை சொல்கிறவன்றதை இப்போ ஆதாரம் அவசியப்படுது அந்த மாதிரி நேரத்தில் ஜெயரஞ்சன் போட்டவருடைய இந்த புத்தகம் நம்மையை அவசியப்படுதுன்னா ஒவ்வொன்றிலையும் டேபிள் போட்டு டேபிள் போட்டு இத்தனை பர்சன்டேஜ் இவ்வளோ இருக்கான் இவ்வளோ வந்திருக்கான் இவ்வளோ சம்பாதிச்சிருக்கான் அதாவது வட மாநிலத்திலிருந்து வடகிழக்குலேருந்து வேலை செய்ய வந்திருக்கிற ஒரு தமிழரை பற்றி ரொம்ப விரிவாக பேசுகிறாங்க அந்த தொழிலாளர்கள் எல்லாரும் எங்கேருந்து வந்தாங்க வந்தவன்ட்ட எவ்வளவு பேர்கிட்ட அங்கே சொந்த வீடு இருந்துச்சு சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்லேருந்து இங்கே வந்தவன் எவ்வளோ பேர் இங்கே வந்ததுக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கிறதுல எவ்வளோ பணத்தை ஊருக்கு அனுப்புகிறான் ஊருக்கு அனுப்புறதுனால என்ன பிரச்சனை தீர்ந்துச்சு தீர்ந்ததுனால அவன் குடும்பம் என்னவான்ச்சு இப்போ அவன் என்னவாக இருக்கிறான் அப்படின்னு எல்லாமே பர்சன்டேஜோட கலாய்வு ஆய்வு செஞ்சு ஒவ்வொரு இடத்துலையும் ஆதாரங்களோடு ஒரு புத்தகம் இவ்வளோ சிறிய புத்தகம் நிறுவ முடியும்னா அவ்வளோ பேர் வாங்கி வச்சுக்க வேண்டிய புத்தகம் இந்த புத்தகம் காரணம் இது தொடர்பாக ஏன் எந்த போய் சொன்னாலும் நம்ம ஜெயதன் புத்தகம் எடுத்து போட்டுடலாம் இந்த அருக்குப்பா பார்த்துக்கப்பா அப்படின்னு நீங்கள் அந்த நான் வந்து சினிமாவிற்கு வந்து உதவி இயக்குநரை வேலை செஞ்சு படம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்த நேரத்தில் எனக்கு வந்து சத்யஜோதி ஃபிலிம்ஸில் வந்து அவங்க வந்து டிவிஎஸ் பைக்குடைய ஏஜென்சி வச்சுருந்தாங்க தாம்பரத்தில் அப்போ அதுக்கு ஒரு கார்பரேட் ஃபிலிம் பண்ணணும்னு சொல்லி எனக்கு கூப்பிட்றாங்க கார்பரேட் ஃபிலிமுக்கும் ஃபீச்சர் ஃபிலிம் பண்ணுறதுக்கும் சம்மந்தமே இல்லை ஆனால் கார்ப்பரேட் ஃபில்ம் பண்ணி கொடுத்தோம்னா பணம் கிடைக்கும் பணம் கையில் வச்சுருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு கதை சொல்லி டேரக்ஷன் பண்ணுற வாய்ப்பை தேடலாம் ஸோ பணம் கிடைக்கும் ஏதோ ஒரு ஃபிலிம் தானே பரவாயில்ல அந்த படம் பண்ணுறதுக்கு போயிட்டு போனால் அங்கே வந்து திசை புரியாமல் இருக்குது மோட்ரு பைக்குங்கிற அதுலேயும் நம்ம வந்து ஆசை கனவு ஏறணும் கிக்கரை கொதைச்சோம் ஸ்டார்ட் பண்ணோம் ஓட்டினோம் பெட்ரோல் டீ தான் போட்டோம் மெயினாக கீழே ரிசவனாக மேலே இதை தவிர வேறு ஒன்றும் தெரியாது மோட்ரு பைக்கை பற்றி மோட்ரு பைக்கு ஒரு கார்ப்ரேட் ஃபிலிம் எடுக்கணும் போனால் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அது இங்கன்னா உற்பத்தி ஆகிற டிவிஎஸில் உற்பத்தி ஆகுறதுலேருந்து ஏஜென்சி வந்து விற்கிற வரைக்கும் ஒரு படம் எடுக்கணும் யாருக்கு இந்தியா ஊராக இருக்கிற டீலர்களுக்கு போட்டு காட்டுறதுக்கு பைக் விற்கிறவர் அவர்கிட்ட வாங்குகிற ஒருத்தருக்கு ஒரு படம் போட்டு காட்ட விரும்புகிறாரு அதை எடுக்க போகிறவன் யார் அதை பற்றி எதுவுமே நான் அப்போ தான் நான் முத முதல்ல பைக் ப்ரொடக்ஷனுங்கிறது என்னென்னு படிக்க ஆரம்பித்தேன் வாகன உற்பத்திங்கிறது என்ன ஏன் செய்கிறாங்க எங்கேருந்து இது இப்படி டிராவல் ஆகியது இங்கே வருது இதனோடு இருக்கிற மிச்ச தொழிலெலாம் என்ன யாரெல்லாம் இவ்வளவு வேணும் அதை காற்று சொல்லுங்க வேண்டாம் ஆனால் எடுக்கிற எனக்கு தெரியணும்ல யாராவது குறுக்க கேட்டுவிட்டா இப்போ இதெல்லாம் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் படமாக ஸ்கிரிப்ட் பண்ணுறேன் ஸ்கிரிப்டை பண்ணிவிட்டு அது ரொம்ப ட்ரை சப்ஜெக்ட் ஸ்கிரிப்டை பற்றி அது யாருக்கு சொல்லணுமோ மறுபடியும் டிவிஎஸ் உடைய ஜென்ரல் ஜெனரல் மேனேஜர் சொல்லணும் டிவிஎஸ் உடைய எம்டிக்கு சொல்லணும் ஐயோ அப்படின்ட்டு சரி பரவாயில்ல அதனால் என்ன அப்படின்ட்டு அந்த நிமிஷம் ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிவிட்டு போனால் வந்து கான்ஃபரன்ஸ் ஹாலில் வந்து அவ்வளோ பேர் கோட்டு சூட்லாம் போட்டு சுற்றி ஒரு பதினஞ்சு பேர் வர்றாங்க யார்னா டிவிஎஸ் ஆல்டியா ஹெட் ஆரம்பிச்சு தமிழ்நாடு ஹெட்டு அப்படின்னு எல்லாரும் சேல்ஸில் இருக்கு மார்க்கெட்டிங்கில் இருக்கு அவ்வளோ ஒரு எதுவும் இருக்காங்க ஒரு பதினஞ்சு பேர் நான் மனசுக்குள்ள நம்ம படிச்சிட்டோம் நமக்கு தெரியும் இப்போ டூ வீலர் ப்ரொடெக்ஷன் தெரியும் இதை இவங்களுக்கு சொல்ல போகிறோம் அப்படி நான் முடிவு பண்ணது இந்த பதினஞ்சு பேருக்கு ஒன்றும் தெரியாது அப்படி முடிவு பண்ணிவிட்டு சார் ஓப்பன் பண்ணால் சலசலன்னு ஓடுற ஒரு நீரோட குளித்தலை மாதிரி ஒரு ஊர் அப்படின்னு ஆரம்பித்து உப்பு சார் இது கதையை சொல்லிட்டேன் இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி முடித்தோன்னே அப்போ வந்து சீனிவாசன் வந்து இருந்தார் அவர் தான் ஆல்ஜி ஆகிட்டா இருந்தார் அவர் திருச்சி கைதுட்டு என்னை கட்டி பிடிச்சிட்டு பைக் விற்கிறதே வேலையாக இருக்கோம் நாங்கள் எங்களையே இவ்வளோ சுவாரஸ்யம் பண்ணி கதையை சொல்லிட்டேப்பா ரொம்ப நல்லா இருக்குப்பா அப்படின்னாரு அப்போ பக்கத்து உட்காந்து கேட்டார் சத்யஜோ தியாகராஜன் அந்த சீனிவாசன் பாராட்டின பாராட்டினால்தான் எனக்கு சத்யஜோ தியாகராஜன் படம் கொடுத்தார் நான் கார்பரேஷன் பண்ண போய் பைக் ஓட்டுற பற்றி படகு போய்ட்டான் எனக்கு ஃப்யூச்சர் வாய்ப்பு வந்துடுச்சு அது ரொம்ப முக்கியம் என்னென்னா நம்ம தான் ஒரு வேலையை போனால் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அதை பற்றி படிக்கணும் அதை ஒழுங்காக செய்யணும் அப்படின்னு நினச்சி இவ்வளோ மெனக்கெட்டு வேலை செய்யணும் அதை ஜெயரஞ்சன் அசராமல் செய்கிறார் தொடர்ந்து செய்கிறாரு பதிலுக்கு அவங்க வச்சுருக்கான் மட்டும் தான் வச்சுருக்கான் நான் ஒரு ஜெயலந்திர சட்டை பேசிட்டு சொன்னேன் சார் பயங்கர டயர்டிங்காக இருக்கு துணிஞ்சு போய் சொல்றாங்க நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கும் படித்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு இப்போ எனக்கு நீட் சம்மந்தமாக ஒரு குழப்பம் இருக்குன்னா எனக்கு அதை எமோஷனல் ஹெல்ப் பண்ண வரும் ஆனால் அதை ப்ராப்பராக சொல்லணும்னா மறுபடியும் அமௌன் அமௌன் போன டாக்டர் பேசுனதையோ எழுதுனதையோ எடுத்து படித்து போக வேண்டியது இருக்கு அப்புறம் அது வந்து எது வாங்கி தான் போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொன்ன ஜெயரேந்திரன் சொன்னாரு பண்ணி மேம் அதான் படிக்காதீங்க அப்புறம் நீங்கள் அழகிய அடிச்சு விழுங்க முடியாது என்ன சார் எப்படி சொல்றீங்க அவன் தீங்க செய்தக்கு அடிச்சு விடுறான் நம்ம நன்மை செய்தக்கு அடிச்சு விடுறான் அடிச்சு விடுங்க சும்மா அப்புறம் பார்த்துக்கிட்ட முடியும் அப்படின்னா ஏன்னா அவன் போற வேகத்துக்கு போகணும்னா நம்மளை அடிச்சு விட்டா தான் நடக்காது இல்லையா நீ நினைச்சு பாருங்க நான் வந்து தொடர்ச்சியாக வேற வேற கூட்டங்கள் பேச கூப்பிட்றேன் அப்படி தமிழ்நாடு ஸ்டார்ட் அப்பில் இளம் தொழில் முனைவோருக்கு ஒரு தடவை பேச போனேன் பேச போயிட்டு அந்த வாரம் என்னுடைய செருவில் பார்த்தீங்கன்னா காமெடியாக இருக்கும் அதுக்கு அடுத்த நாள் வந்து பாண்டியர் கால ஓவியங்களை பற்றி மீட்டு இருக்கிற பற்றி பேசணும் இப்படி ஒரு மூணு நாள் மூணு மூணு சம்மந்தம் இல்லாது அதில் கீழே கமெண்ட்டில் வந்து அது வந்து பள்ளிய பண்ணுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு ஒரு கேட்டிருந்தான் நான் எனக்கிட்டு ஒன்றை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நிமிஷம் அதை பற்றி ஒரு தகவலை சொல்லிட முடியும்னு நினச்சி போகிறேன் கீழே சொல்கிறவனுக்கு ஒன்று என்ன புரியவே மாட்டேங்குதுன்னா ஏண்டா இந்த நாட்டில் மத்திய தமிழாராய்ச்சி நிறுவனத்துக்கு துணைத் தலைவரா சுதா சேஷையின் இருக்கலாம் இருக்கலாம் இல்ல ஸ்டார்ட் அப்டி தமிழர் பழனி பேசக்கூடாதா நீங்க முந்தா நாள் காமெடி பண்ணிக்காங்க நேத்து சாவித்திரி என்ன பத்திரிகையில் இருந்து அதாவது மத்திய தமிழர் நிறுவனம் சுதா சேஷையின் தலைமையில் அகத்தியர் நான் கொண்டாடுறேன் அவன் அகத்தியர் யாருன்னா தமிழ் இலக்கணத்தை தந்தவரான் அப்ப தொல்காப்பியர் இல்லையா நான் தொல்காப்பியில் நினைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இப்போ எல்லாத்தையும் அகத்தியர் ஆகிட்டாங்க அவங்க ஆனால் மொத்த சங்கப்பாட்டு எடுத்து பார்த்தா எங்கேயுமே அகத்தியர் பேர் இல்லை மொத்த தொல்காப்பியை எடுத்து பார்த்தா எங்கேயுமே அகத்தியர் பேர் இல்லை ஆனால் மெதுவாக பின்னாடி ஒன்று அகத்தியர் மேலே ஏற்றுறாங்க அகத்தியர் தான் அகத்தியர் தானே இப்போ அந்த பொய்யெல்லாம் நம்ம போய் மறுக்கணும் நம்ம போய் மறுக்கணும் ஒன்றையா இந்த நேரத்தில் தான் தொடர்ச்சியாக இந்த வேலைகள் செய்து கொண்டிருக்கிற சுபவீர பாண்டியனையும் ஜெயரஞ்சன் போன்றவர்லையும் நம்ம பத்திரமா பாதுகாக்க வேண்டியிருக்கு ஏன்னா தரவு எழுதி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க இந்த அருகு பாரு இந்த அருகு பாரு இந்த அருகு பாருன்னு மதிவதனை வந்து இந்த படிக்கிற பிள்ளைகளை சொல்லிட்டு இருந்தாங்க பிள்ளை எல்லாம் வந்து நல்லா படிக்கிற பிள்ளை வந்து சொல்லாதுக அப்படின்னு சொல்லுவோம் மாறி மாறி புத்தகத்தை பார்த்து நான் நினச்சேன் இந்த மதிவதி படிக்கிற படிக்க கொடுக்குறேன் ஆனால் அந்த புத்தகத்தை பத்தி கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம் பிடிச்சிருக்காங்க மதிவதனையே இப்போ தான் தெரிஞ்சு அந்த பிள்ளை அப்புறம் மார்க் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தானோ ஒன்றுமே படிக்கலப்பா சும்மா தான்ப்பா வந்து படிக்கல அந்த மாதிரி நான் வந்து இந்த புத்தகத்தை வந்து தேர்தல் சார் கொடுத்துருக்கேன் சார் எங்கிட்ட நான் எப்போவுமே போனால் அந்த புத்தகத்தை படிச்சணுங்கிறத வந்து கொள்கையாக வச்சுருக்கேன் சும்மா போய் மிகச்சிறந்த எழுத்தாளர் மிகச்சிறந்த புத்தகம்னு பேசக்கூடாதுன்னு எடுத்து தமிழில் முன்னுரை படித்தா நான் ஒரு வெளிநாடு போயிட்டு வந்தேன் போகும்போது விமானத்தில் படிச்சுடனே வச்சுருந்தேன் விமானத்தில் பொட்டி என் கை போய் போய்ட்டில் இந்த புத்தகம் மட்டும் தான் கைப்பையில் ஃபோன் வேலை செய்யாது உங்களுக்கு தெரியும் எடுத்து முன்னுரை படிக்க ஆரம்பித்தா பன்னீர் முன்னுரையில் விளக்க முறை இதழியல்னு இருந்துச்சு இதழியல் நமக்கு தெரியும் அதனால் முறை இதழியல்னு எனக்கு அதுக்கப்புறம் நகரவே முடியல கீழே தொடர்ந்து போய் கீழே கொஞ்சம் தூரம் போய் பார்க்குறேன் விளக்கமுறையை விளக்கமுறை இதழியலின் இரண்டு கூறுகள் என்னென்னான் இருக்குது என்னடா முறை இதில் என்ன விளங்கலையே என்று புத்தகம் மூடிட்டேன் ஃபார்வேர்டில் முன்னுரையிலேயே இப்போ ஃபோன் வேணும் நமக்கு எல்லாத்தையும் என்ன பழகிருக்கோம் இருக்கும் ஏதாவது தெரியலனா உடனே ஃபோன் எடுத்து தேடும் கையில் ஃபோன் இல்லை தேட முடியாது இங்கிலீஷ் காப்பி ஒன்று இருக்குது அது வந்து லக்கேஜில் போட்டு தான் நம்ம தமிழான படிக்க போகிறோம் இங்கிலீஷ் புத்தகத்தை படிக்க வேண்டியது இல்லையா லக்கேஜில் கிடக்கு இப்போ இறங்கி ஏர்போர்ட்டில் இறங்கி இறங்கின நம்ம உடனே பண்ண வேலை டேகை வெட்டி அந்த லக்கேஜை பிரித்து டாக்ஸியில் ஏறுறதுக்குள்ளே உள்ளே கையை விட்டு அந்த இங்கிலீஷ் புத்தகத்தை தேடி எடுத்தது தான் அந்த டாக்ஸி டிரைவர் பயங்கர படி பழைய போல் இருக்குது ஒரு நிமிஷத்து கூட விண்ணடிக்க மாட்டேங்கியில் ஏறணும்னு புத்தகத்தை எடுத்து வாங்கி விட்டு எனக்கு மண்டபுற விளக்க முறை இதழியில் மட்டும் தான் இருக்குது அது எடுத்து இங்கிலீஷில் எடுத்து பார்த்தோன்னே தான் விளக்க முறிதல் என்பது எக்ஸ்ப்ளனேட்டரி ஜேர்னலிசம்னு இருக்கு ஓ எக்ஸ்ப்ளேட்ரி ஜேர்னலிசம்னு கிளியராக இருக்குது இந்த புத்தகம் ரொம்ப முக்கியமான காரியம் என்ன செய்யுது அப்படின்னா என்னை போன்றோருக்கு படிப்பதற்கு ஆங்கிலமும் தமிழும் அருகருகே வைத்து கொண்டு படிப்பதற்கு அது வந்து மிகச்சிறந்த மகிழ்ச்சி எனக்கு இந்த புத்தகம் அமைஞ்சது தான் அவர் எழுது இங்கிலீஷில் அது தமிழில் முடிவு எடுத்துருக்காங்க பதிப்பதற்கு அதற்கு முதல்ல பெரிய நன்றி சொல்லணும் இந்த வேலையை ஒரே இடத்துல அது ரெண்டு புத்தகத்தை கொண்டு வந்துருக்குல்ல தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் அது கொண்டு வந்தது நம்ம தமிழில் நிறைய வார்த்தைகள் நம்ம தமிழ்லாம் படித்த எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஆனால் தெரிய மாட்டேங்குது இங்கிலீஷில் சொன்னால் கொஞ்சம் ஈஸி மாதிரி தெரியுது இல்லையா தமிழ் தெரிய மாட்டேங்குது வட மாநில தொழிலாளர் வந்ததை பற்றி பேசுகிறோம் விரிவாக பேசுது அதில் தம்பியை வந்துட்டாங்க எல்லாரும் அந்த வேணா செஞ்சான் அஞ்சாறு பேராக பேச்சுலராக சேர்ந்துருந்தான் இருந்து ஊரில் ஒரு இருபதாயிரரூவா கடன் அதை அடுத்தவொடன்னா என்ன செய்கிறான் இங்கேயே வந்த இன்னொரு வடமாநில தொழிலாளியான ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டுறான் அல்லது அங்கேருந்து பொண்ணை கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வர்றான் கூட்டு வந்த பொண்ணை பியூட்டி பார்லரில் சேர்த்து விட்டுறான் வேலைக்கு ரெண்டு பேரும் வேலைக்கு போகணும் குழந்தை பொறுத்துருது இப்போ ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் குழந்தையை பார்த்துக்கணும் மறுபடியும் அங்கேருந்து அம்மாவை வர வைக்கிறான் இப்போ இன்றைக்கி இருக்கிறவன் ஒத்தேல வர்றவன் இல்லை அவன் வந்து இங்கே ஊறி பத்து வருஷம் ஆகி ஊர்லேருந்து அம்மாவை கூப்பிட்டுற அளவுக்கு வந்துட்டான் அசோக் பில்லர் சரணபவனில் ஒரு தம்பி இருக்கான் அவன் வந்து டேபிள் தொடக்கிறக்கு வந்து பதினஞ்சு வருஷத்தில் சூப்பர்வைசர் ஆகிட்டான் அவன் நல்லா நினைப்பான் வாங்க அவன் அண்ணாச்சியே கூப்பிட்ற மாதிரி இருக்கும் க தோல் நேரம் மட்டும்தான் அவனுக்கு மாற்றி சொல்லி மற்றபடி அது ஸ்லாங்கிங் எல்லாம் இப்படி ஆகிட்டான் அந்த மாதிரி இப்போ அம்மாவை கூட்டுற இடத்துக்கு வந்துவிட்டான் அம்மாவை கூப்பிட்டு அம்மா பிள்ளையை பார்த்துக்குது அந்த வடமாநில கூடு தொழிலாளியின் குடும்பம் என்ன செய்யுது பிள்ளைய அஞ்சு வயசில் கொண்டு போய் எந்த ஸ்கூலில் என்ன லாங்குவேஜ் படிக்குது பிள்ளை பத்து வருஷம் கழிச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி இருக்கும் மாசம் தமிழ் வழி வந்த பிள்ளைக்கு ஆயிரம் ரூபாய் பணம் இருக்கும் அன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறுவா இருக்கும் அதை வாங்க போறவன் யாருன்னா வடமாநில சூழ்நிலை இந்த மாற்றம் நிகழப்போதிங்க இன்னொரு அஞ்சு வருஷத்துல அப்புறம் என்ன கண்டுபிடிக்க முடியாது பிளட் டெஸ்ட் பண்ணி யாரும் தமிழ்ல கண்டுபிடிக்க முடியாது நம்மளால இங்க இருப்பான் நம்மால் வெளிநாட்டில் இருப்பான் அது இந்த புத்தகம் பேசுது இந்த புத்தகம் ரொம்ப அழகு என்னென்னா நான் கார்பரேட் பண்ணும்போது கதை சொன்னேன்னு இல்லையா அப்படி ஜெயரஞ்சன் வெறுமனை வந்து டேட்டா மட்டும் கொடுக்காம அதில் உள்ள நிஜ வாழ்க்கையில் இருக்கிற கதைகள் சொல்கிறாரு கலா ஆய்வா அதில் ரெண்டு விஷயம் ரொம்ப கீழ்த்துச்சு இம்ரான்னு ஒருத்தன் உத்திரபிரதேஷ்லேருந்து வர்றான் வந்தவன் ஒரு நாள் கூலி இரநூத்தம்பது ரூபாய்க்கு விளையச்சிடறான் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சேர்ந்தவன் எண்பது ரூபாய்க்கு சேர்ந்தவன் அப்புறம் இரநூத்தம்பது ரூபாய் வெல்டர் வெல்டரு மாத சம்பளம் கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அதே நேரம் ராமகிருஷ்ணன் ஒரு தம்பி நம்மளால கரூரில் இருந்து கிளம்பி வெளியோன்னு சேர்றான் ட்ரெயினியாக அவனுக்கு சம்பளம் ஏழாயிரம் தான் புத்தகச்சினம் வந்தவனுக்கு ஏழாயிரத்து ஐநூறு இவனுக்கு ஏழாயிரம் ஆனால் ஏழு மாதம் அப்புறம் கரூரில் இருந்து ராமகிருஷ்ணன் சம்பளம் இருபத்தஞ்சாயிரம் ஆயிடுது இவனுக்கு இம்ரானுக்கு உத்தரப்பிரதேசம் இம்ரானுக்கு கடைசி வரையும் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயே இருக்குது அந்த ஏழாயிரத்தி ஐநூறுல பணம் சேமித்து முடிச்சு ஐம்பதாயிரம் ரூபாய் மிச்சம் பிடிச்சி அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வேலை பார்த்த ஃபேக்ட்ரியில் வெல்ட்ரா வேலை பார்த்த ஃபேக்ட்ரியில் ஒரு தகராறு ஏற்பட்டு சண்டை வந்து வெளியேறிடுறான் வெளியே போனால் அவங்க கூட உட்காந்து சப்பாத்தி போட்டுறதை பயன் சொல்கிறான் சும்மா தானே உட்காந்துருக்கேன் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கு வாங்கலாம் என்ன கேட்டால் ஒன்றும் வாங்கி பெயிண்ட்ரு வேலை செய்யி அப்படிங்கிறான் இம்ரான் வெல்ட்ரா இருந்த ஒரு இம்ரான் பெயிண்ட்ரு வேலைக்கு போயிடுறான் அவனுடைய நல்வாய்ப்பாக அவன் எந்த கான்ட்ராக்டர் வேலை பார்த்தானோ அந்த கான்ட்ராக்டருக்கு ஒரு மாபெரும் பெயிண்ட் அடிக்கிற கான்ட்ராக்ட் கிடைக்குது அவருக்கு உடனடியாக ஐம்பது பெயிண்டர் வேணும் யார் ஐம்பது பெயிண்டர் கூப்பிட்டுருவோம் அப்படின்னா இம்ரான் ஊர்லேருந்து டே நானே பெயிண்டர் ஆகிட்டேன் வாங்கிட்டேன்னு உத்தரப்பிரதேச வந்து நாற்பது பேர் இறக்குறாங்க ஒன்று வந்து இறக்குனா இப்போ அவன் சப் கான்ட்ராக்டர் ஆகிட்டான் இம்ரான் இப்போ அவர் தனியாக பெயிண்டிங் வேலை இருக்கிறாரு இம்ரானுடைய மாத சம்பளம் மா மாத வருமானம் இப்போ கிட்டத்தட்ட முப்பதாயிரம் இருக்கு இப்போ ஹாப்பியாக இருக்கார் இம்ரான் தமிழ்நாட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஆனால் நம்ம ராமகிருஷ்ணன் என்னன்னா அவங்க டெய்னியாக முடிச்சு இருபத்தாயிரம் சம்பளம் வாங்கி அங்கேருந்து அடுத்த படி படித்து வெளிநாடு போயிட்டான் இதை வந்து இந்த புத்தகம் பேசிக்கிட்டே இருக்கு அங்கே வந்த ஒருத்தர் என்ன செய்கிறான் இருந்த ஒருத்தர் என்ன செய்கிறான் இப்போ இவனுக்கு எவ்வளோ இருந்துச்சு அவனுக்கு எவ்வளோ இருந்துச்சு என் வீட்டை விற்று இங்கே வந்தான் வேலை செய்ய நம்மால் என்ன செஞ்சான் அப்படின்னு உங்களுக்கு வடமாநில தொழிலாளர் பற்றி இருக்க பார்வையும் தமிழ்நாட்டில் வாகன உற்பத்தியை பற்றி இருக்க பார்வையும் முழுமையாக மாற்றும் நம்ம எல்லாரும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியுமா தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கா தெரிஞ்சுக்கிறோமா அப்படின்னா இல்லை திரும்ப திரும்ப புத்தகம் படிக்கணும் புத்தகம் படிக்கணும் ஏன் சொல்கிறோம் எல்லாவற்றையும் பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமே எனக்கு ஜெயரஞ்சன் எனக்கு ஃபோன் பண்ணுறா ஃபோ ஜெயரஞ்சன் ஃபோன் பண்ணுறேன்னா பழசமே நான் எடுக்க மாட்டேன் ஏன் எடுக்க மாட்டேன்னா என் தந்தைக்கு எடுத்தபடியாக எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்த உடனே என்ன சொல்லணும் தானே சொல்லணும் அவ்வளோதான் பழக்கம் இல்லை வணக்கம் சொல்லலாம் அலோ சொல்ல மாட்டோம்னா எடுத்த உடனே ஜே வணக்கம் ஜெய அப்படிம்பா அவர் என்ன புத்தகம் அப்படிம்பாரு அவருக்கு புத்தகம் பேர் சொல்லணும் புத்தகம் சொல்லுன்னா இன்னும் படிச்சுருக்கீங்க அப்படிப்பார் எங்கள் புத்தக தாங்க ஃபோன் பண்ணிங்க ரெண்டு நாங்கள் நாள் எப்படி முடிக்கிறது இல்லை அதே தாங்க ரெண்டு நாளைக்கு மேலே படிக்க சரி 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 அப்படி அப்புறம் வேறு பேசுவார்னு வச்சுக்கங்களேன் என் தந்தை இன்றைக்கி வரைக்கும் ஃபோன் பண்ணாருன்னா நான் சென்னைக்கு வந்து முப்பது வருஷம் ஆச்சு எப்போ ஃபோன் பண்ணாலும் என்ன புத்தகம் படித்தேன் பாரு படிக்காத என் தந்தை ஒவ்வொரு முறையும் படி ஃபோன் பண்ணும்போது என்ன புத்தகம் படித்தேன்னு கேட்காமல் முடித்ததே இல்லை கிடையாதுல அவருக்கு எதாவது புத்தகம் சொல்லணும் இந்த புத்தகம் நான் படித்தேன் அந்த புத்தகம் பற்றி பேசுது என்ன சொல்லுது புத்தகம் அப்படிம்பார் என்ன பேசுனா அதுக்கப்புறம் அவருக்கு சுவாரஸ்யம் எனக்கு என்ன வாங்கி அனுப்பும்பாரு அதில் நான் ஒன்று வாங்கிக்கிறேன் பார் அப்படி என் தந்தைக்கு நிகராக தந்தையை போல ஒவ்வொரு தடவையும் ஃபோன் பண்ண போதெல்லாம் என்ன புத்தகம் தெரிஞ்சு கேட்பாரு அந்த புத்தகம் படித்து முடிக்கலாம் ஃபோன் எடுக்க மாட்டேன் ஐயோ வேண்டாம் அப்புறம் பேசியோ ஜெயராஜன் ஜெயரஞ்சன் வந்து மதிதஞ்சு சொன்னாங்க இல்லையா ஜெயரஞ்சன் வந்து எனக்கு ரொம்ப நீண்ட காலமாக தெரியாது பன்னீர் சார் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமாக தெரியும் வந்துருந்தீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து ஒரு போனோம் அப்போ தானே இருக்கும் பழக வாய்ப்பு இருக்குது ஜெயரஞ்சனோட இருபது ஆண்டு காலம் நட்பாக இருக்காங்கன்னு மாபெரும் சாதனை அதுக்கே பன்னீர் சொல்றது முதல்ல பாராட்டணும் நம்ம ஏன்னா ஜெயரஞ்சன் வந்து எந்த கணமும் எந்த பக்கம் பாய் பாய்வாரனே தெரியாது நான் இப்போ பேசுகிறேன் மதிய பேசுகிறாங்க எல்லாம் பேசும்போது ஜெயரஞ்சனாக என்னை தொடர்பு கொண்டு என்னை பாராட்டாங்க நான் அவட்ட கற்றுக்கிட்ட விஷயம் அது அவங்களா நான் ஜெயரஞ்சன் என்னைக்கா பேச போகிறேண்ணா ஃபோன் பண்ணி நல்லா பேசுகிறீங்க சார் ஆனால் அவர் எனக்கு ஃபோன் பண்ணி நிர்மலாவில் பேசுகிற பண்ணி அப்படியே ஆரம்பித்தார் எனக்கு அவர்கிட்ட என்ன ரொம்ப பிடிச்சதுன்னா மதுரைன்னு சொன்ன மாதிரி நம்ம குணா கார்த்திகை எத்தில இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி டெலிவிஷனில் வந்து அவரை கரெக்டாக கையாண்டுருவாங்க இந்த தெரியாத ஆள் புதுசாக மாட்டிக்குவான்ல ஆ அப்படின்பாரு அவன் அதுலேயே பாதிப்பா மீறுவான் அதுக்கே அப்படி அதுக்குன்னா இப்போ என்ன பதில் சொல்றதுக்கு அப்படி அது தெரியுமா சிவர் அவர் அவன் கேட்க வேண்டிய கேள்வி இவரே கேட்பாரு நீ என்ன கேட்கணும்னா அப்படின்னு சொல்லுவார் அவன் அப்படி அதுக்கு இவரே பதில் சொல்லுவார் திருப்பி இப்போ அவனுக்கு வந்து என்ன கேள்வி கேட்கணும்னு சொல்லி அதுக்கு பதில் சொல்லிட்டு கிளம்பி வருவார் எனக்கு இந்த கோவிட் காலத்தில் வந்து ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து வெட்டிக்கிறோம்னா ஐந்தாவது ஆண்டு லாக்டவுனில் இந்த மாதந்தான் முதமாதிரி லாக்டவுன் போட்டது ஃபஸ்ட்டு சைனாவில் நமக்கு இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது அடுத்த தான் நிறையா நடந்தது என்ன அப்போ லாக்டவுன் பீரியட் அப்போ டெய்லி வந்து ஒரு அரசு அதிகாரி அண்ணாதிமுக ஆட்சியில்தான் எப்போவுமே வந்து சிக்கல்னு அவங்க வரமாட்டாங்கல்ல அதிகாரி முன்னே தெளிவாங்க அந்த அம்மா தான் வந்து டெய்லி வந்து பேசுகிறாங்க இப்போ டெலிவிஷனில் அந்த மாதிரி வந்து பேசுது அது யார் இருக்கு அது ஓட்டு வாங்கினா வர மாட்டானா இன்னும் சார் ஐஏஎஸ் யார் என்ன ஐஏஎஸ் அந்த வருஷம் பரிச்சையில் மொதல் மார்க் வாங்கணா அவ்வளோதானே என்னால் மறக்கவே முடியாது ஐஏஎஸ் ரொம்ப தகுதி இல்லை அந்த வருஷம் பரிச்சையில் ஐநூறு பேரில் மொதல் மார்க் வாங்குனேன் அவ்வளோதான் அந்த வருஷம் மொதல் மார்க் பத்து மார்க்கு அவன் தான் ஐஏஎஸ் அது போற போக்குல என்ன ஐஏஎஸ் அந்த வருஷம் பரிச்சையில் முதல் மார்க் வாங்கினா அவ்வளோதானே அப்படி முடியாது அந்த மாதிரி ஒரு சட்டாக ஒரு தெரிப்பில் ஒருத்தன் ஒதுக்குறதுக்கு இல்லை அது ரொம்ப அவசியம் அப்போ தான் அவன் சும்மா இருப்பான் இல்லை தான் வாட்ஸ்அப் பார்வையோட சொல்லிகிட்டே இருப்பான் எவ்வளவு தைரியமாக இன்றைக்கி வந்து சொல்ல முடியுது பாருங்க இரநூறு தொகுதிகளில் திமுக டெபாசிட்டில் நான் சொல்ல முடியுது இல்லை சொல்ல முடியுது இல்லை நடக்குமா அது அவ்வளவு பெரிய கொலை நடந்து அந்த கொலைப்பள்ளி திமுகவின் மீது விழுந்த பொழுது கூட திமுக டெபாசிட் இலக்காது நீ சொல்கிறியே இவ்வோ காரியங்கள் பண்ணி விட்டு மூன்று வருஷத்துல இவ்வளோ கூட நீங்கள் சொல்லி நான் சொல்கிறேன் முதல்வரை போல நம்ம போய் பேசுகிற மேடை பூரா சொல்லி சொல்லி என்ன ஏற்றணும்னா முதல்ல இரநூறு சீட்டை கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியாலும் கலைஞரை வெல்வேன் தாண்டுவேன் அப்படின்னு சொல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்காரு நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் நீங்கள் வந்து ஆட்சியில் திட்டங்களில் எல்லாவற்றிலும் அப்படி என்னென்னா அப்படி அவர் தாண்ட வேண்டியதா காலம் வழங்கியிருக்க வாய்ப்பு தான் நான் நினைக்கிறேன் நூத்தி எண்பத்தி மூணு சீட்டு திமுக அதுதான் பெரிய வெற்றி அந்த வெற்றியை தாண்ட வேண்டிய இடத்துல நம்ம பொறுப்பில் இருக்கோம் செஞ்சாதான் ஏன்னா கட்சி ஆரம்பித்த ஒருத்தர் நான் ஆட்சிக்கு வருவே சொல்லலாமா ஆரம்பித்த வருஷமே நீ ஆட்சிக்கு வந்துடுவீங்களா அது வந்து ஆணவ பேச்சு இல்லையா ஒரு அஞ்சு வருஷம் வேலை செய்வாங்களாம் எல்லா ஸ்கீமும் நல்ல ஸ்கீம் கொண்டு வருவாங்களாம் கொண்டு வந்த திட்டத்தை இந்தியா பூரா அவ்வளவு பேரும் காப்பீடிப்பானா நம்ம கொண்டு வந்து அவ்வளவு பேரும் காப்பீடு அவ்வளோ காப்பி அடிப்பானா ஆனால் நாங்கள் இரநூறு சீட்டு ஜெயிப்போன்னு சொன்னால் அது ஆனவாதியமாக உறுதியாக ஜெயிப்போம் இரநூறு சீட்டு அவ்வளோ வேறு சொல்ல ஒருத்தையும் அதுக்கான வேலை செயல் தான் ரொம்ப முக்கியம் அந்த திட்டத்தில் நமக்கு இதை போன்ற அறிவு சார்ந்த மனிதர்களும் உடன் இருப்பது என்பது பெரிய மகிழ்ச்சி எனக்குலாம் எனக்கு ஜெயரஞ்சன் திட்டக்குழு துணைத்துல விளையாட்டு நான் எதுவும் டாக்டர் மாதிரி ரெகுலராக போகட்டாங்க கூட ஒரு சில கூட்டத்தில் போயிருக்கேன் போகும்போதெல்லாம் எனக்கு என்ன பிடிக்கும் அந்த கூட்டத்தில் அதிகாரிகளை ஜெயரஞ்சன் அவர்கள் கையாளும் விதம் ரொம்ப பிடிக்கும் க்ளியராக டு த பாயிண்ட் இல்லை இது வேணும் இது எப்போ செய்வீங்க என்ன நடக்கும் அப்படின்னு கொண்டு தொடர்ந்து ரிகரஸ்ஸாக அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்குதுல்ல அது ரொம்ப பிடிக்கும் ஜெயரஞ்சன் போன்றோர் இதை போன்ற அரசுக்கு உதவி செய்யும் பொறுப்புகளில் இருந்து வந்து மக்கள் மன்றத்தில் நின்று சட்டசபைக்குள்ளேயும் போகணுன்னு நல்லா விரும்புகிறேன் ஏன் தெரியுமா சட்டசபைக்குள்ளே வெறுமனை ஆளாக போனால் பாராளுமன்றம் போகலாம் எங்கேயாவதுனா போகலாம் வச்சுக்கோங்க எங்கே வேணும் போகலாம் ஆனால் மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி போகணும் எதுக்காக போகணும்னா இந்த அதிகாரி ஒருத்தர் இருக்கான்ல அதிகாரி என்ன நினைப்பான்னா கடைசி வரையும் நம்ம அதிகாரி அப்படி நினைப்பான் அந்த அதிகாரியை பற்றி தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார்ல அப்புறம் உள்ளே போகும்போது அவர் என்ன சொல்லுவார் இப்போ தேர்தல் போய் நிற்கிறாரு ஒரு ஐயா சார் சொல்லுவார் வந்து நிற்பார் நின்னா தேர்தல் பார்வை பார்ப்பார் பார்த்தா அந்த அதிகாரி என்ன வந்துடுமா மைண்ட் வாய்ஸு நீ யார் எனக்கு தெரியும் நான் யாருன்னு உடக்கு தெரியணும் தெரிஞ்சு நான் ஏன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்வதாக அவர் நடந்துவார் போல் இருப்பது ரொம்ப முக்கியம் அந்த வேலைகளை நம்ம தொடர்ந்து செய்யணும் பன்னீர்செல்வம் வந்து பாக்யராஜ் அவர்களை போல தன்னை தாழ்த்தி காமெடி பண்ணி சொன்னார் பன்னீர் பன்னீர்செல்வத்தைப் போல மிக எளிதாக புரியும்படி எழுதும் இன்னொரு ஆள் ஆங்கிலத்தில் வந்துட முடியுமா இல்லை அதே சமயம் ஒரு சுவாரஸ்ய வக்காபிலரியோட இன்னைக்கு அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது அக்ரேதிய நெஜ் அக்ரேதிய ரெண்டு தடவை குறிப்பிட்டார் அதனுடைய முன்னுரையில் அக்ரேதம் இருந்துச்சு அவருடைய முன்னுரையில் அக்ரேதம் எழுதிக்கிற படித்து தான் நான் வந்து அக்ரேதம் எழுதினா வேளாண் சமூகமாக ஒரு குடி மாறுகிறது அப்படிங்கிற அர்த்தங்கிறத நான் வந்து பன்னீர்செல்வத்துடைய கட்டையை தான் தெரிஞ்சுக்கிறேன் தான் மிக எளிதாக எனக்கு புரியுது ஆனாலும் அதன் மூலமாக ஒரு புதிய சொல்லுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறத நான் சிறந்த எழுத்து இல்லையா அப்படி தேரஞ்சனுடைய தோழர்கள் அனைவரும் கூடியிருக்கும் நேரத்தில் அவருடைய இந்த ரெண்டு புத்தகத்தை வெளியிட வாய்ப்பு கிடைத்ததுக்கும் அதை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பு அமைந்ததுக்கும் மகிழ்கிறேன் இன்றைக்கு எதிர்பாராத விதமாக துணை முதலமைச்சரும் அமைச்சர் ராஜா அவர்களும் வர முடியாமல் கூட்டத்தில் மாட்டிக்கிட்டாங்க வருவாங்க இருந்தது வந்திருந்தாங்கன்னா இந்த சபை முழுமையடைந்து நினைக்கிறேன் அதனால ஒன்றும் இல்லை ஜெயரஞ்சன் மறுபடியும் கலாய்வு பண்ண தான் போகிறாரு மறுபடியும் புத்தகம் எடுத்து தான் போகிறாரு அந்த புத்தகத்தை வெளியிட்டதில் திராவிட முன்னேற்றத்தின் துணை முதலமைச்சர் அதிகம் ஒழிவாக அந்த வேலையை மிக சீக்கிரமாக ஒரு மாதத்துக்குள்ளே கருஞ்சட்டை பதிப்புமே செஞ்சிடணும்னு வாழ்த்தி விடைபெறேன் நன்றி வணக்கம்